அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. காட்சி 1.
அஸ்ஸலாமு அலைக்கும் ஹதிஜா.
வலைக்கும் இஸ்லாம் மிஃபா. ரொம்ப நாள் கழிச்சிருக்கு வந்திருக்காவா, வந்து உட்காரு. நல்லா இருக்கிறியா மிஃபா?
அல்ஹம்துலில்லாஹ் நல்லா இருக்கிறேன். நீ எப்படி இருக்கிறா?
அல்ஹம்துலில்லாஹ் நல்லா இருக்கேன். என்ன விஷயமா வந்திருக்கிறா?
அதுவா, எங்கள் பள்ளியில் நாளைக்கு பயான், அதான் உன்னை கூட்டு போகலான்னு வந்தேன். நீ எப்போ வரமாட்டான், இன்ஷா அல்லாஹ் இந்த தடவையாச்சும் வருவான் தான் கூட்டு போகலான்னு வந்தேன்.
என்ன பயானா? நான் என்ன வீட்டை சும்மாவா இருக்கேன்? எனக்கே நிறைய வேலை இருக்கு, நீ போ, நான் வரல.
என்ன இப்படி சொல்கிறா? நான் உன்னை அல்லாவுடைய வார்த்தையை கேட்க தானே வர சொன்னேன். அங்கே அல்லாவுடைய வசனத்தையும் ஹதீஸையும் நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். இன்னும் அல்லாஹ் சொல்கிறான், யார் வசனங்களை புறக்கணிக்கிறாரோ அவர் கால்நடையை விட மிக கீழானவன் சொல்கிறான் ஹதீஜா.
ஏன் அங்கே வந்து மட்டும்தான் மார்க்கத்தை கற்றுக்கணுமா? ஃபோன்லேயே நிறைய மார்க்கம் விஷயம் வருது, அதே கற்றுக்கணும், அதுவே எனக்கு போதும்.
என்னதான் நம்ம ஃபோனில் மார்க்கத்தை கற்றுக்கிட்டாலும் நம்ம அல்லாவுடைய சபையில் இருக்கும்போது அங்கே மலக்குமார்கள் சூழ்ந்து இருப்பாங்க. நம்ம அந்த இடத்துல இருக்கிறதுனால அவங்க நன்மையெல்லாம் எழுதுவாங்க. அந்த நன்மை நம்ம ஃபோனில் பார்க்கும்போது நம்மளுக்கு கிடைக்காது. அது மட்டும் இல்லாமல் யார் வசனங்களை புறக்கணிக்கிறாரோ அவருக்கு மறுமையில் பெரிய தண்டனை இருக்குதான் ஹதிஜா.
இவ பெரிய ஆள், இதற்கெல்லாம் அல்லாஹ் குற்றம் பிடிக்க போகிறான்.
சரி, நான் கிளம்புறேன்.
மிஃபா இருந்து டீ குடிச்சிட்டு போ மிஃபா.
இல்லை பரவாயில்லை, இன்னொரு நாளைக்கு வந்து குடிச்சிக்கிறேன்.
யார் அல்லாஹ்வின் வசனங்களை புறக்கணிக்கிறாரோ கியாமத் நாளில் குருடராக எழுப்பப்படுவார். காட்சி 2.
என்னடா என்னைக்கு இல்லாமல் இன்னைக்கு சீக்கிரமாக எந்திரிச்சு ஃபஜர்லாம் தொழுதுருக்கா? தொழுவு தொழுவுன்னு சொல்லும் போதெல்லாம் தொழுவ மாட்டா, இன்னைக்குன்னு அதிசயமாக இருக்கு.
அதுவாம்மா, இன்னைக்கு எக்ஸாம் ரிசல்ட் வருதாம்மா, அதை நினச்சி ரொம்ப பயமாக இருந்துச்சா, அதனால தான் தொழுவுனேன்.
அதுக்கு தான் டெய்லி தொழுது அல்லாட்ட உதவி கேட்டு நல்லா படிச்சிருந்தா இன்னைக்கு நீ பயப்படணும் அவசியமே இல்லையா.
போதும்மா, நிறுத்துங்க. உங்கள் அட்வைஸை கேட்டு கேட்டு என் காதே வலிக்குது. உங்கள் ஃபோனை தாங்க, நான் எக்ஸாம் ரிசல்ட் பார்த்துக்கிறேன்.
ஏன்டா என்னாச்சு, ஏன் ஒரு மாதிரியா இருக்கா?
நான் எக்ஸாமில் ஃபெயில் ஆயிட்டேம்மா.
என்னது ஃபெயிலா? ஆமாம், நீ ஃபெயிலாக தான் போவான்னு எனக்கு தெரியுமே. வீட்டில் என்னைக்காச்சும் ஒரு நாளாவது புக் எடுத்து படிச்சிருக்கிறியா? வீட்டில் எந்நேரம் ஃபோனு, வீட்டில் இருந்தாலும் ஃபோனு, வெளியில் போனாலும் ஃபோனு, 24 மணி நேரம் அந்த ஃபோனு தான். பேசாமல் பக்கத்தில் உள்ள டீ கடையில் வேலைக்கு ஆள் தேவைன்னு கேட்குறாரு, அங்கே போகிறதுக்கு வழியை பாரு. படிப்பு தான் ஒழுங்காக ஏறலை, இதையாச்சும் ஒழுங்காக செய்.
ஏம்மா, எக்ஸாமில் நானே ஃபெயிலாக போயிட்டேன்னு ஃபீல் பண்ணிகிட்டே இருக்கிறேன். நீங்கள் இப்போ உட்காந்து டீ கிளாஸை கழுவு அதை கழுவுன்னு சொல்லிட்டு இருக்கிறிய.
ஆமாம், நீ ஃபெயிலாக போனதுக்கு டீ கிளாஸ் கழுவுற வேலை தான் கிடைக்கும், வேற என்ன உனக்கு கலெக்டர் வேலையாக தருவாஹா? வெட்டி கதை பேசாமல் இங்கேருந்து போ, என் கண்ணு முன்னாடி நிற்காத.
ஏய் என்ன இது, அப்போலேருந்து இந்த ஒரு டீ கிளாஸை தான் கழுவிக்கிட்டிக்கிறா, அதையும் ஒழுங்காக கழுவல, அரைகுறையாக கழுவி வச்சுக்கிறா. இப்படிதான் படிப்புலேயே அரைகுறையாக இருந்திருப்பா போல. அதை ஃபெயில் ஆகிட்டு வந்து இங்கே ஏன் அவசரம் வாங்குறா. உனக்கு வேலையே கிடையாது, ஒன்றும் கிடையாது, போ.
என்னடா இப்போதானே போனா, அதுக்குள்ளே வந்துட்டா, அங்கேயே துரத்தி விட்டாகளா? இனி உனக்கு எங்கேயுமே வேலை கிடைக்க போகிறதில்ல. நீ திங்கி திண்டு தண்டசோறு சாப்பிட்டு சாப்பிட்டு தூங்காம வீட்டில் இருக்கிற விளக்கமாத்த எடுத்து கூட்டியாச்சு விடு. திண்ட சொத்துக்கு அதையா செய் செமிக்கி.
நான் எங்கே போனாலும் எல்லாரும் என்னை குறை சொல்லிகிட்டே இருக்கிறாங்க. எனக்கு வாழவே பிடிக்கல. நான் யாருக்கும் பாரமாக இருக்காம எனக்கு நான் செத்துடுறேன்.
ஆதில், ஆதில், என்ன இவன் சவுண்டே காணோம்? அல்லாஹூ, என்னடாப்பா இது? நீ திருந்துவான்னு நினச்சினாடா நான் திட்டினேன். என்னடா இது ரத்தம்? நீ திருந்துவான்னு நினச்சி நான் உன்னை திட்டினேன். நீ இந்த மாதிரி செய்வான்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லையேடா. அல்லாஹ் இதை மன்னிக்கவே மாட்டானடா. இதுக்கு முற்றிலும் மன்னிப்பே கிடையாதடா.
அல்லாஹ்விற்கு மட்டும் உரிமையான உயிரை தானாக மாய்த்து கொண்டவர் அவர் எவ்வாறு தற்கொலை செய்து கொண்டாரோ அவ்வாறே கியாமத் நாளில் எழுப்பப்படுவார். காட்சி 3.
ஒரு மாதம் ஆச்சு, என்ன இன்னும் வட்டி தராமல் இருக்கிறிய?
நாங்களே ஒரு கஷ்டத்தில் தானே உங்கள்கிட்ட வந்து வட்டி கேட்குறோம். நீங்கள் இவ்வளோ அதிகமாக போட்டிங்கன்னா எங்களால் எப்படி கொடுக்க முடியும்?
அதெல்லாம் எனக்கு தெரியாது. கஷ்டத்தில் வந்து வட்டிக்கு காசு கேட்கும் போது நான் இந்த இவ்வளோ காசுக்கு இவ்வளோ வட்டின்னு சொல்லி தானே தந்தேன். அப்போ மட்டும் வாங்கினிய, வாங்கின மாதிரி திரும்ப தர வேணாமா?
இன்னும் ஒரு மாதம் டைம் கொடுங்க, நாங்கள் எப்படியாவது திருப்பி தந்துடுறோம்.
அதெல்லாம் எனக்கு தெரியாது. நீங்கள் இந்த வாரம் தரலன்னா நான் அடுத்த வாரம் இன்னும் கொஞ்சம் வட்டியை கூட்டிடுவேன்.
அஸ்ஸலாமு அலைக்கும் அஸ்மி.
வலைக்கும் இஸ்லாம் ஹதிஜா, வா வந்து உட்காரு.
அஸ்மி, நம்ம ஃப்ரெண்டு ஃபாத்திமா வீட்டுக்கு கூப்பிட்டுருக்கா, போகலாமா?
என்ன அவ வீட்டுக்கா? அவ வீட்டுக்கெல்லாம் நான் வரமாட்டேன், நீ வேணா போ.
ஏன் அப்படி சொல்கிறா?
ஏய், இப்பதான் அந்த ஃபாத்திமாவை பார்த்துட்டு வரேன். ஒரு ஏழை பிள்ளைய பிடிச்சி வட்டி கேட்டுக்கிட்டு இருந்தா. அவ வீட்டில் நான் பச்சை தண்ணி கூட குடிக்க மாட்டேன்.
சரி அஸ்மி, நான் கிளம்புறேன், எனக்கு வேலை இருக்குது.
ஒன்று சாப்பிடாம போறா, சாயா குடிச்சிட்டு போ ஹதிஜா.
நம்ம வீடு தானே, இன்னொரு நாளைக்கு வந்து குடிச்சிக்கேன்.
சரி, பார்த்து போயிட்டு வா. ஆயிஷா, பீரோல இருக்கிற அந்த 1 லட்ச ரூபாய் எடுத்துட்டு வாமா.
சரிம்மா. எதுக்குமா இந்த காசு?
இந்த காசை பேங்க்ல போட்டோம்னா மாசம் மாசம் நமக்கு எக்ஸ்ட்ரா பணம் வருமா, அதுக்கு தான்.
ஏம்மா வார்த்தைக்கு வார்த்தை இப்போதான் வட்டியை பற்றி பேசுனிய, இப்போ நீங்களே என்னம்மா வட்டிக்கு தானேம்மா விட போறிய?
இதுக்கு வட்டிக்கு என்ன சம்பந்தம்? நான் என்ன இந்த ஃபாத்திமா மாதிரி தெருவில் 4 பேருக்கு வட்டிக்கு விட்டா சம்பாதிக்கிறேன்? வீட்டில் இருக்கிற சும்மா இருக்கிற காசை கொண்டு போய் பேங்க்ல போடுற, மாசம் மாசம் நமக்கு வருமானம் வருது. இது ஒரு சம்பாத்தியம் தானே?
ஏம்மா வட்டின் போர்டில் எழுதி போட்டு வட்டி கூட போகிறேன்னு சொன்னாதான் வட்டின்னு அர்த்தமாக்குமா? இப்போ இந்த 1 லட்ச ரூபாய் கொண்டு போய் பேங்கில் போய் போடுறிய, அவன் அப்படியேவா இந்த பணத்தை திருப்பி தர போகிறான்? இதை 4 பேருக்கு வட்டிக்கு விட்டு அந்த காசை தான் உங்களுக்கு எக்ஸ்ட்ராவாக வந்துட்டு தருவான். இது பாவம் தானே? அல்லாஹ் என்ன சொல்கிறான்? நம்பிக்கை கொண்டோரே வட்டியை தள்ளுபடி செய்து கொள்ளுங்கள், அவ்வாறு செய்யாவிட்டால் அல்லாஹ்விடமிருந்தும் அவனுடைய தூதரிடமிருந்தும் போர் பிரகடனத்தை உறுதி செய்து கொள்ளுங்கள் அப்படின்னு அல்லாஹ் நமக்கு வந்துட்டு எச்சரிக்கை செய்கிறாமா. தயவு செஞ்சு வந்துட்டு பேங்க்ல எல்லாம் போய் உங்கள் பணத்தை போடாதியம்மா.
இவ ஒருத்தி சட்டம் பேசிக்கிட்டு இருப்பா. ஊர் உலகத்துல யாரும் பண்ணாததையா பண்ணிட்டோம், இல்லைன்னா நம்ம வட்டிக்கு விட்டுக்கிட்டு இருக்கிறோமா? இதுக்கு வட்டிக்கெல்லாம் எந்த சம்பந்தமும் கிடையாது.
அப்படி இல்லைம்மா, யார் இம்மையில் வட்டியை உண்கிறாரோ நாளை மறுமையில் ரொம்ப வேதனை செய்யப்படுவாங்கண்டு என் ஃப்ரெண்டு சொல்லி நான் கேள்விப்பட்டுக்கிறேம்மா. தயவு செஞ்சு இந்த மாதிரிலாம் பண்ணாதியம்மா.
இங்க பாரு, இப்படி இஸ்லாம் சட்டம்னு பார்த்துக்கிட்டு இருந்தா நம்ம எப்படி பொழைக்கிறது? இதை கொண்டா, எனக்கு நிறைய வேலைக்குது.
அம்மா போவாதியம்மா, சொன்னா கேளுங்கம்மா.
வட்டியை உண்போர் கியாமத் நாளில் ஷைத்தான் தீண்டியவனைப் போல் பைத்தியமாகவே எழுப்பப்படுவார். காட்சி 4.
அது கொஞ்சம் தண்ணி எடுத்துட்டு வாமா.
இந்தா வர்றேம்மா. இந்தாங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும்மா.
வலைக்கும் இஸ்லாம். எப்போ வந்தா வாப்பா?
இன்னைக்கு காலையில தாம்மா வந்தேன். வாப்பா உங்களுக்கு நெஞ்சு வலி முடியலைன்னுமா சொல்லிக்கிட்டு இருந்தா, இப்போ பரவாயில்லையே, எப்படி இருக்குது?
இப்போ பரவாயில்லப்பா.
அல்ஹம்துலில்லாஹ். அம்மா வாப்பாவோட மாத்திரை லிஸ்ட் எடுத்துருவாங்க, நான் போய் வாங்கிட்டு வரேன்.
இந்தா வரேன்ப்பா. இந்தா.
சரி, அப்போ நான் கிளம்புறேம்மா.
சரிப்பா.
ஆ, நெஞ்சு வலிக்குது.
என்னாச்சு என்னாச்சு? அம்மா டாக்டர் கால் பண்ணுங்க, சீக்கிரம் போங்க.
சரிப்பா.
இங்க கொஞ்சம் வாங்கம்மா.
டாக்டர், எங்கள் வாப்பா இப்போ எப்படி இருக்காங்க?
நான் சொல்றேன், பதட்டப்படாம கேளுங்கம்மா. உங்க வாப்பா இருக்கிற நிலைமையை பார்த்தா இன்னும் 1 வீக் தான் உயிரோட இருப்பாங்கம்மா. இதுக்கு மேல அல்லாஹ்வுடைய கையில தாம்மா இருக்குது.
என்ன சொல்கிறீ டாக்டர், இன்னும் எங்கள் வாப்பா ஒரு வாரம் தான் உயிரோடு இருப்பாங்களா?
அல்லாஹ்விடத்துல அதிக அதிகம் பிரார்த்தனை செஞ்சுக்கோங்கம்மா.
அம்மா ஒரு நிமிஷம் இருங்க, நான் வந்துடுறேன்.
சரிப்பா.
பாப்பா இதை பிடிங்க. இவ்வளோ நாள் உங்கள் எல்லாத்தையும் நான் தானே பார்த்துக்கிட்டேன், அதனால இருக்கிற சொத்து எல்லாத்தையும் என் பேரில் பத்திரம் போட்டிருக்கேன், இதில் கையெழுத்து போடுங்க.
பத்திரத்தைனா ரெடி பண்ணிட்டு வரதை பார்த்தா எப்போ வாப்பாக்கு முடியாமல் போகும். எல்லா சொத்தையும் அபகரிச்சுக்கலாம் நின்றா போல. எங்களுக்கு நீ மட்டும்தான் இருக்கிறியா? உன்ன மாதிரி இன்னும் 4 பிள்ளைவ இருக்கிறாள்ல, அவ எல்லாருக்கும் பிரித்து கொடுக்க வேணாமா? எல்லா சொத்தையும் அபகரிச்சுக்கிட்டு மோசடி செய்யலான்னு பார்க்குறியா?
அப்புறம் இதெல்லாம் நான் என்ன சும்மாவா கேட்குறேன்? இவ்வளோ நாள் இவங்க மாத்திரை செலவுலேருந்து எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டது நான் தானே, அதனால தான் எல்லா சொத்தையும் என் பேரில் கேட்குறேன்.
மாத்திரை செலவை பார்த்துக்கிட்டா மாத்திரை செலவை பார்த்துக்கிட்டேன்னு சொல்றியே, நீ பிறந்ததுலேருந்து உன்னை உங்கள் வாப்பா தானே பார்த்துக்கிட்டா, அதெல்லாம் உனக்கு பெருசாக தெரியலையா?
பெத்த பிள்ளைய பார்க்குறது அவங்கவுங்க கடமை தானே.
அதே மாதிரி அல்லாஹ் உனக்கு கட்டளை இடுறான்ல, வயதான பெற்றோர்கள் இருந்தால் அவங்கள பார்த்துக்கிறங்கன்னு, அது உன் கடமை இல்லையா? அது மட்டும் இல்லாமல் பெற்றோர்கள் மரணிச்சு அவங்க கடனை அடைச்சதுக்கு அப்புறம் தான் சொத்தை பிரிக்கணும்னு நல்லா சொல்கிறான். நீ என்னடா இப்போவே பத்திரத்தை தூக்கிட்டு வந்து நிற்கிறா?
அதெல்லாம் எனக்கு தெரியாது. இப்போ எல்லா சொத்தையும் என் பேரில் எழுதி வைங்க. பாப்பா உங்க கையை கொடுங்க.
ஏ விடுடா,
அம்மா முதல்ல தள்ளுங்கம்மா.
நீ செஞ்சதுக்கெல்லாம் அல்லாஹ் உனக்கு என்ன தண்டனை தர போறானோ?
அதெல்லாம் நான் அங்கே பார்த்துக்கிறேன்.
மோசடி செய்தவர் மோசடி செய்த பொருளை கியாமத் நாளில் கொண்டு வருவார். காட்சி 5. மறுமை நாள்.
புறக்கணிப்பவருக்கு நெருக்கடியான வாழ்க்கை உண்டு. கியாமத் நாளில் அவரை குருடராக எழுப்புவோம். என் இறைவா, நான் பார்வை உடையவனாக தான் இருந்தேன், ஏன் என்னை குருடனாக ஆக்கினாய் என்று கேட்பான். அப்படிதான் நம்முடைய வசனங்கள் உம்மிடம் வந்தன, அதை நீ மறந்தவாறே இன்று மறக்கப்படுகிறாய் என்று அல்லாஹ் கூறுவான். தற்கொலை செய்து கொண்டவரின் நிலை. அல்லாஹ்விற்கு மட்டும் உரிமையான உயிரை தானாக மாய்த்து கொண்டவர் அவர் எவ்வாறு தற்கொலை செய்து கொண்டாரோ அவ்வாறே எழுப்பப்படுவார். வட்டிக்காரரின் நிலை. வட்டி கொடுப்பவர், வட்டி வாங்குபவர், இன்னும் வட்டிக்கு சாட்சி அளிப்பவர் அனைவரும் கியாமத் நாளில் ஷைத்தான் தீண்டியவனைப் போல் பைத்தியமாகவே எழுப்பப்படுவார். மோசடி செய்பவனின் நிலை. மோசடி செய்தவர் மோசடி செய்த பொருளை கியாமத் நாளில் கொண்டு வருவார். பாலம் கொண்டு வரப்பட்டு நரகத்தின் மேலே வைக்கப்படும். இவ்வாறு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய போது, நாங்கள் இறை தூதர் அவர்களே, அது என்ன பாலம் என்று கேட்டோம். அது கால்கள் வழுக்கும் இடம், சறுக்கும் இடம், அதன் மீது அகன்ற கொக்கிகளும் அகன்ற நீண்ட முற்களும் இருக்கும். அந்த முற்கள் வளைந்து இருக்கும். நஜுது பகுதியில் முளைக்கும் அவை கருவேல முற்கள் எனப்படும் என்றார்கள். இறை நம்பிக்கையாளர்கள் அந்த பாலத்தை கண் சிமிட்டலை போன்றும் மின்னலை போன்றும் காற்றை போன்றும் பந்தய குதிரைகள் போலும் ஒட்டகங்களைப் போலும் விரைவாக கடந்து விடுவார்கள். தவழ்ந்து செல்பவரும் உண்டு, எந்த காயமும் இன்றி தப்பி விடுவோரும் உண்டு, காயத்துடன் தப்புவோரும் உண்டு, முர்ச்சையாகிய நரக நெருப்பில் விழுந்து விடுவோரும் உண்டு. அவர்களில் கடைசியால் கடுமையாக இழுத்து செல்லப்படுவார். நாம் தப்பித்து விட்டோம் என்பதை இறை நம்பிக்கையாளர்கள் காணும் போது சர்வ அதிகாரமும் படைத்த இறைவனிடம் தம் சகோதரர்களுக்காக மன்றாடுவார்கள். கெல்லா பல்லா துக்ரிமூனல் யதீம் வலா தஹாதூன அலா துஆமில் மிஸ்கீன் وتأكلون التراث أكلا لما وتحبون مال حبا جما كلا إذا دكت الأرض دكا دكا وجاء ربك والملك صفا صفا وجيء يومئذ بجهنم.
அவ்வாறில்லை, அவ்வாறில்லை, அவர்கள் ஏழைக்கு உணவளிக்குமாறு தூண்டுவதில்லை. வாரிசு சொத்துக்களை நன்றாக உண்டு வருகிறீர்கள், செல்வத்தை அதிகம் விரும்புகிறீர்கள். அவ்வாறில்லை, பூமி தூள் தூளாக நொறுக்கப்படும் போது, வானவர்கள் அணிவகுக்க உமது இறைவன் வரும்போது, அந்நாளில் நரகம் கொண்டு வரப்படும். அந்நாளில்தான் மனிதன் உண்மையை உணர்வான். இந்த படிப்பினை எப்படி பயன் தரும்? அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
நாரே தக்பீர், நாரே தக்பீர், நாரே தக்பீர்.
அல்லாஹு அக்பர்.